இந்த ஒத்த சீட்டை வச்சு என்ன பண்ண நிறைய பேர் கேட்குறாங்க. இங்கே மூத்த பத்திரிகையாளர்கள் இருந்தால் உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டில் மாவட்டத்துக்கு ஒரு மருத்துவக் கல்லூரி என்கிற கான்செப்டை தமிழக சட்டப்பேரவையில் நான் தான் கொடுத்து சட்டமாக்க வச்சோம். அன்னைக்கு அதுக்கு உத்தரவு போடுற இடத்துல மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் அன்புமணி இருந்தார். கலைஞர் ஏற்றுக்கொண்டு அறிவிச்சார். இன்னைக்கு தமிழ்நாட்டில் 36 அரசு மெடிக்கல் காலேஜ் இருக்குன்னா அதற்கு ஒரு பிள்ளையார் சுழி போட்டவன் வேல்முருகன். அதே மாதிரி இன்னைக்கு தமிழ்நாட்டில் 30க்கு மேற்பட்ட அரசு பொறியியல் கல்லூரி இருக்குன்னா முதல் பொறியியல் கல்லூரியை கலைஞர் அழைச்சிட்டு போய் என் தொகுதியில் தொடங்கி ஏழை மக்கள் எப்படி அண்ணா யூனிவர்சிட்டிக்கு வந்து மதுரையில் வந்து படிப்பாங்க, அதனால் எல்லா முக்கிய நகரங்களிலும் ஒரு பொறியியல் கல்லூரி தொடங்கணுன்ற ஒரு ஆலோசனை வழங்கி அதை சாதித்தவன் வேல்முருகன். உங்களுக்கு தெரியும், லாட்டரி ஒழிப்புக்கு பாமக நான் இருக்கும்போது வாதாடி அம்மையார் ஜெயலலிதாவை கன்வின்ஸ் பண்ணி 45 நிமிஷம் பேசி அந்த அம்மாவை புரிய வச்சு பல குடும்பங்கள் தாலி இருக்குன்னு லாட்டரி தடை ஒழிப்பு சட்டம் கொண்டு வந்தது என்னுடைய கவன ஈர்ப்பு, என்னுடைய சட்ட திருத்தம். அதே மாதிரி மணல் குவாரியை வந்து எல்லா குவாரிகளையும் மாவட்ட அளவில் சிண்டிகேட் ஃபார்ம் பண்ணி அடித்தாங்க, அதை அரசுடைமை ஆக்கினது என்னுடைய சட்ட திருத்தம். அதே மாதிரி தென் மாவட்டத்தை சேர்ந்த குழந்தைகளை 10,000 20,000 கொடுத்து வாங்கிட்டு வந்து பீச்சில் சுண்டல் வைக்க விட்டாங்க. அந்த குழந்தைகளுக்கு மாலை நேர கல்வி என்கிற ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்த வச்சது நான்.